Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ணாமலை வந்து அமித்ஷாவும் மோடி அவர்களும் டெல்லிக்கு வர சொல்லி தகவல் கொடுத்துருக்குறாங்க. அவர் இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர்லேருந்து டெல்லிக்கு புறப்பட்டு போகிறாரு. இந்த விஷயம் கசிஞ்ச உடனே நிருபர்கள் எல்லாம் அண்ணாமலைகிட்ட பேட்டி எடுக்கிறதுக்காக போனாங்க. அவர் சொல்லிட்டார், எக்காரணத்தும் கொண்டும் நான் ஏற்கனவே முடிவு பண்ணது உங்கள்கிட்டையும் நான் சொல்லியிருக்கிறேன், ஏர்போர்ட்டில் போகும்போதும் சரி வரும்போதும் சரி வெளியில் டெல்லிக்கோ எங்கே போனாலும் சரி பேட்டி கொடுக்க மாட்டேன். நாங்கள் பேட்டி கொடுத்துட்டு போனால் அதை வந்து இங்கே பத்திரிகைகள் திரித்து எழுதுறீங்க, அதனால் நான் ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன், எக்காரணத்தை கொண்டு நான் பேட்டியில் ஏர்போர்ட்டில் பேட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறேன். அதையும் மீறி நீங்கள் பேட்டி எடுக்க வந்தீங்கன்னா சாரி என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். இதில் இதில் வந்து அமித்ஷாவும் மோடி அவர்களும் என்ன சொல்லி என்ன நினச்சிருக்காங்கன்னா, ஏற்கனவே பார்லிமெண்ட்டில் வந்து நாற்பதும் திமுக எடுத்திருக்குது. ஆனால் இந்த மத்திய சர்க்கார் மேலே நமக்கு நிச்சயமாக ரொம்ப வருத்தம் இருக்குது. ஊழல் நடக்குதுங்கிறது நல்லாவே தெரியுது. அப்படி இருக்கும்போது ஒரு ரெண்டு அமைச்சர்களை அந்த செந்தில் பாலாஜி மாதிரி தொடர்ந்து ஒரு அஞ்சாறு பேர் எடுத்து உள்ளே போட்டு ப்ரூவ் பண்ணாங்கன்னா மக்களுக்கு திமுக மேலே வெறுப்பு வரும், அண்ணாமலை மேலே ஒரு அன்பும் ஒரு எதிர்பார்ப்பும் வரும், இவர் கண்டிப்பாக செய்வாருன்னு வரும். அதுக்கு வந்து இந்த வீணாக போன மத்திய சர்க்கார் வந்து வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. அவர் பாவம் கரடியாக கத்திகிட்டு இருக்கிறார் அண்ணாமலை, ஊழல் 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 ஊழல்னு டிஎம்கே ஃபைல் ஒன்று ரெண்டுன்னு வெளியே விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் இவங்க வந்து எக்காரணத்தும் கொண்டும் அதை பற்றி மூச்சு விடுறதே இல்லை. எப்படி அவர் பிஜேபியை கொண்டு வருவார் தமிழ்நாட்டில்? அவர் வந்து இப்போது மேலே இடங்களில் போயிட்டு நம்ம வந்து ஒரு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மேலே இடத்துல ஒரு வலுவான கூட்டணியை அமைச்சு நம்ம வந்து ஒரு நல்ல விதமாக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது, அதில் ஒரு ஒரு ஐம்பது சதவீதமாக நம்ம எடுத்தோம்னா மே மேற்கொண்டு கூட்டணியில் இருக்கிறவங்களையும் சேர்த்துக்கிட்டு நம்ம கூட்டணி ஆட்சி அமைக்கலாம் அப்படிங்கிற ஐடியா மத்திய சர்க்காருக்கு இருக்குது. மத்திய சர்க்காரில் உளவுத்துறை என்ன சொல்லியிருக்குதுன்னா, வர்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக கண்டிப்பாக வராது, அந்த அளவுக்கு கெட்ட பேர் வாங்கியிருக்குது. ஆனால் இவங்க அதெல்லாம் மறைச்சிக்கிட்டு ஆயிரம் ரூபா கொடுத்தேன், அதை கொடுத்தேன், இதை கொடுத்தேன், அப்படி செஞ்சேன் இப்படி செஞ்சேன்னு சொல்லி போய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் கதைக்கு ஆகாது அப்படிங்கிறத என்ன சொல்லிட்டாங்க, மத்திய சர்க்கார்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க உளவுத்துறை. அதே மாதிரி ஸ்டாலின்கிட்ட என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஸ்டா திமுக அரசாட்சி மேலே ரொம்ப கடுப்பில் இருக்கிறாங்க மக்கள், அதனால் ஓட்டு உங்களுக்கு விழுகிறது சந்தேகந்தாங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவர் அதை வெளியில் சொல்லுவாரா? மக்கள் எங்களுக்கு தான் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நல்ல ஆட்சி நான் கொடுத்ததுனால தான் நாற்பதுக்கு நாற்பதும் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நாங்கள் ஜெயித்தோன்னு சொல்லி உருட்டிக்கிட்டு இருக்கிறாரு. இதில் வந்து திமுக அரசை ஒழிக்கணும்னு சொன்னால் அண்ணாமலையை அடித்த ஆடுறதுக்கு அலோவ் பண்ணணும். அதே சமயத்தில் திமுகவை இவங்க சும்மா அப்படி ரொம்ப ஒரு நல்ல ரிலேஷன் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருந்தால் மக்கள் வந்து மத்திய சர்க்காரை நம்ப மாட்டாங்க. அதனால் என்ன செய்யணும்னு சொன்னால், அதிரடியாக ஒரு அஞ்சாறு அமைச்சர்களை அவங்க மேலே கேஸை போட்டு அமலாக்கத்துறை மூலமாக தப்பு செய்யலாதவங்களை நம்ம எதுவும் செய்ய போகிறதில்ல. ஏற்கனவே கோடி கோடியாக சேர்த்தது தமிழ் மக்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். கலைஞர் பீரியடிலேருந்து இன்னை வரைக்கும் எப்படி இருந்தவங்க எப்படி ஆனாங்க, கண்டக்டராக இருந்தவங்க எப்படி ஆனாங்க, சாதாரணமாக இருந்தவங்க எப்படி கோடி கோடியாக சம்பாதிச்சாங்க, எத்தனை பேர் கல்வி தந்தையாக மாறினாங்க, பெரிய பெரிய கப்பல் அதிபர் ஆனாங்கங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதைத்தான் அண்ணாமலை சொல்லிகிட்டு இருக்கிறாரு. ஆனால் அவருக்கு எந்த சப்போர்ட்டும் மத்திய சர்க்கார் செய்கிற மாதிரி தெரியல. எதுக்காக அவரை கொண்டு வந்தாருங்கிறதே புரியல. அண்ணாமலையை அவர் போக்கில் விட்டு அவருக்கு சப்போர்ட்டும் பண்ணால் நிச்சயமாக கூட்டணி ஆட்சியாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்குங்கிறது தான் உண்மை. அதுக்கு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அண்ணாமலை இன்றைக்கி டெல்லி போயிருக்கிறாரு. அங்கே வந்து கண்டிப்பாக இங்கே இருக்கிற நிலவரத்தை சொல்லுவார். அதே போல் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஏன் தோற்றோம், என்ன என்னென்ன த தில்லுமுல்லெல்லாம் திமுக செஞ்சு ஜெயித்தாங்க அப்படிங்கிற விவரத்தை அவர் சொல்ல போகிறாரு. அப்படியாவது அவர் சொன்ன பிறவாது மத்திய சர்க்கார் திருந்துதா, அவருக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்கிறாங்களாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.